இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். யூடியூப்பில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை போடுறாங்க. போடுறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. நிறைய பேருக்கு உதவுற மாதிரி போடுறாங்க. போட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கூட வரலன்னு மூக்கால் அழுதுன்னு உட்காந்துக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இவங்களை யார் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொன்னாங்க? இவங்களை யார் சப்ஸ்கிரைபர் ஒரு வியூ கூட வரலன்னு கேட்க யார் கேட்க சொன்னது? மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஓகே, அதில் போக வேண்டியது தானே. அந்த வீடியோ யூடியூப்பில் போட்டு எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கூட வரல, ஒரு வியூ கூட வரல, ரெண்டே ரெண்டு பேர் பார்த்துக்கிறாங்க. ஏன் இது பிச்சை எடுக்கிற நீ? வெக்கமாக இல்லை உனக்கு? அதெல்லாம் பண்ணாத, அது மாதிரி பண்ணாத, கம்முன்னு போயிடலாம். இதை போட்டேன் அதை போட்டேன், நான் கீச்சிட்டேன், நாட்டை ஒன்று ரெண்டாகிட்டேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் கேட்டுன்னு உட்காந்து பிச்சை எடுத்துங்கிறேன். இதெல்லாம் வந்து சரி கிடையாது. யூடியூபுக்கு நான் பொதுவிலே சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு சில எதிர்ப்புகளை நான் தெரிவிக்கிறேன், கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். யூடியூப்பில் இந்த வயலன்ஸ் அப்சீனிட்டின்னு சொல்லுவாங்க, அசிங்க அசிங்கமாக காட்டுற விஷயங்கள்லாம் வருது. அதெல்லாம் I cannot tolerate. என்னால் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியல, அதை ஒத்துக்கவும் முடியல. நீங்கள் எப்படி ஒத்துக்கிறீங்கன்னு தெரில. அது சிரிச்சின்னு உட்காந்துக்கிறீங்க பார்த்தா வேகமாக எல்லாம் ஒருத்தனை கூட பேன் பண்ணியிருக்கிறதெல்லாம் என்னத்துக்கு? அதெல்லாம் அந்த மனுஷனை வெளியே வரக்கூடாது. அப்சீனிட்டிஸ்னால் என்னது இது? 290 செக்ஷன்லேயே உனக்கு வந்து அப்சீனிட்டி ஆக்ட் இதெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணுன்றான் டிஃபமேஷன் ஷூட்டில். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் காட்டிக்கிறானுங்க அவனுங்க. அவன் எந்த ஊரனா இருக்கட்டும், எந்த நாடனா இருக்கட்டும், அது எப்படி அலோவ் பண்ணியிருக்கலாம் நீங்கள்? இப்போ குழந்தைங்கள பற்றி காட்டுறாங்க. எல்லா குழந்தையும் ஒன்று கூட இந்தியாவுக்கு இல்லை, எல்லாம் ஜப்பான் தான், அது கொரியாவுதான், இல்லை வேறு எது சைனா அது தெரில. எல்லாம் பேரண்ட்ஸும் குழந்தைங்கள வச்சு மார்க் எடுத்துக்கிறாங்க. அதே போல் தான் இந்த அப்சீனிட்டி ஆக்டிவிட்டி வந்து இந்தியாவுக்கு கிடையாது, நல்லா தெரியுது. எந்த கண்ட்ரி தான் அது, ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், எந்த இதுலனா இருக்கட்டும், அதை பற்றி நான் சொல்ல வரல. ஒரு அசிங்கமான விஷயம் அப்படின்போது அப்சீனிட்டி ஆக்ட்ன்றாங்க. அதை வந்து நீ வந்து அட்மோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதில் காட்டிக்கிறிய நீ வந்து சரியான ஆளா நீ? உனக்கெல்லாம் சூடு சொரணை இல்லைங்க. பார்த்தா அதை ஆப்ரேட் பண்ணுறவனுக்கு சூடு சொரணை கிடையாது. என்ன பெரிய யூடியூப்பு கியூடியூப்பு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்கணும். இந்த மாதிரிலாம் வர்றதெல்லாம் வந்து வராது டிவிலேன்னு, யூடியூப்பில் வராது அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்படி பிச்சை எடுத்து பார்த்தா உன்னை யார் அவன் யூடியூப் நடத்த சொன்னான்? உங்களெல்லாம் செக்ஸாலஜிஸ்ட்டுன்னு சொல்கிற டாக்டருங்களுக்கு கூட அது மாதிரிலாம் தெரியாது. அந்த மாதிரி கண்ணா பின்னான்னு காட்டுறானுங்க. இதெல்லாம் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறேன். sholavaram george YouTuber தான் பேசுகிறேன். உங்கள் போக்கை மாற்றிங்க.